ஒரு விஷயம் இதை இப்படி சொல்லலாம், ஆனா நான் வந்து அதை இப்படிதான் சொல்லுவேன்.
சொல் பேச்சு கேளாமை, மண்ட கர்வம். பின்ன நான் ஒண்ணு சொன்னா நீ இருக்கடா வேற ஒண்ணு செய்யற.
பேசிக்கா எனக்கு வந்து அவங்க தூங்குனா பிடிக்காது சார்.
நல்லா தின்னுட்டு தின்னுட்டு மலை மாடு மாதிரி மல்லாந்து படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி வந்து கூட மாட கீரை ஆஞ்சு கொடுக்கறது?
நான் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா அவங்களும் எந்திரிச்சிடணும்.
அம்மாடி,
மனுஷன் தூங்கிட்டு இருந்தாருன்னா என்னென்ன பண்ண முடியுமோ என் சைடுல இருந்து எல்லாமே பண்ணுவேன் சார்.
அதான் என்னது?
அங்கே அங்கே கேளு. அக்காட்டியா உன் பொண்டாட்டிட்ட கேளுங்க.
மயக்கமா இருக்குடா, கால்ல இருந்து நின்னுட்டே இருக்கேன்டா. எல்லா வேலையும் நான் தானே உன்னை நம்பி தானடா கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயும் சரித்திரமே முடிஞ்சு போச்சு.
எனக்கு வந்து செல்ஃப் வந்து ஸ்டார்ட் ஆகாது, கிக் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நானும் ரொம்ப நாளா சொல்லி பார்த்துட்டே இருக்கேன், சரி பண்ணி கொடுங்க சரி பண்ணி கொடுங்க, சரி பண்ணியே தர மாட்டாங்க. தினமும் வந்து வந்து ஒன்னு சொல்லுவேன், பண்ணவே மாட்டாங்க.
ஓட்ட தெரியாத உனக்கு மோட்டர் பைக் வேற, எதையாவது ஒன்னு உருப்படியா வச்சிருக்கா நீ.
ஒரு நாள் என்ன பண்ண அப்படின்னா, நான் டிராபிக்ல நின்னுட்டேன். நின்னுட்டு இந்த மாதிரி எனக்கு ஸ்டார்ட்டே ஆகல, நீங்க வந்தாதான் சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி டிராமா போட்டோன்னே
స్టార్ట్ చేయడానికి ఎగిరెగిరి తొక్కుతోంది.
நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு கூப்பிட்டுட்டீங்களா?
அப்படி பண்ணாதான் அவங்க பண்றாங்க, இல்லாட்டி பண்ண மாட்டாங்க.
இந்த பிறவியில நான் தொடர்ந்து வாழணுமா வேணாமாங்கிற முடிவே அந்த பியூட்டி கிட்ட தான்.
உங்களால உண்மையிலே எனக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியுமா? முடியாது.
முடியும், கண்டிப்பா முடியும்.
கண்டிப்பா முடியும்.
என் ஹஸ்பண்டுக்கு எதுவா இருந்தாலும் ஒரு டிராமா பண்ணாதான் புரியும். அவங்க மரமண்டைக்கு அது வரைக்கும் ஏறவே ஏறாது. இது ஏன் தெரியல.
நைட் இங்க தானே இருப்ப, வர்றண்டி ஊத்திட்டு
சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட சொல்றேன்.
தலைவரோட பார்வைக்கு என்ன அர்த்தம் தெரியுதா?
அவங்க என்ன சொல்றாங்க, நீ எடுத்துட்டு வா அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க. இல்ல நீ தான் எடுத்துட்டு வரணும்.
தங்கம் லைன்ல இரு, ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
நான் எடுத்துட்டு வர முடியாது, நீ தான் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
நீ எடுத்துட்டு வர வரைக்கும் நான் வந்து மேல படுக்க மாட்டேன், நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பில்லோ கீழே போட்டு நான் கீழே படுத்துட்டேன். அப்படின்னு சொல்லி நான் கீழேயே படுத்துட்டேன்.
கதவை துறடி திருக்கி முண்ட பகல்லையும் தூங்குறா ராத்திரி தூங்குறா. சொல்லி கதவை.
அதுக்கப்புறமேட்டு அவன் ச்சே இப்படிமா இருப்ப ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதுக்கப்புறமேட்டு வாட்டர் can எடுத்துட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுக்குறான்.
குறும்பி.
உனக்கு என்ன பிடிக்கலன்னு நீ வேணா எங்க வீட்டுல என்ன போய் எங்க அம்மா வீட்டுல விட்டுரு.
இது தண்ணியில பார்த்து தரதுக்கா?
ஏய்
சண்டை போடுறதுக்கு காரணம் என்னென்ன காரணம் கண்டுபிடிக்குது பாரு.
சார் எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது. இன்ன வரைக்கும் நான் துணி துவைச்சதே இல்ல.
ஓ சாவாசமே வேணா போடி.
மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல என்ன துணி துவைக்க சொல்லும் போது நானே குறை மாசத்துல வந்திருக்கேன், ஏன்னா இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுது. நானே குறை மாசத்துல வந்திருக்கேன், ஏன்னா இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுது. எனக்கு துணி அதே மாதிரி மடிக்க தெரியாது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
படிக்க தெரியும், என்ன கத்துக்க வேண்டியதுதானே?
அது நல்லா இருக்காது.
அது அனாவசியம்.
கபோர்ட்ல பாக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க பண்ணாங்கன்னா அழகா இருக்கும்.
இதுக்கு தான் பிடிச்ச உடனே என்கவுண்டர்ல போட சொன்ன இந்த மாயாக்கா சொன்னாக்கா.
நடுவுல காய போடுறதுன்னு ஒண்ணு இருக்கு.
அதுவும் அவங்களே செஞ்சிருவாங்க. அதுவும் அவங்களே செஞ்சிருவாங்க.
கால் பண்ண உடனே எல்லாரும் ஹலோ எங்க இருக்க அந்த மாதிரி கேட்பாங்க. கால் பண்ணிட்டு நான் அப்படியே கொஞ்சம் ஒரு 2-3 செகண்ட் அப்படியே இருப்பாங்க. நான் இங்க ஒருத்தர் இருக்குன்னு தெரியுமா, வீட்டுல நான் இருக்கேன்னு தெரியும்ல, சொல்லுமா என்னம்மா ஏதாச்சும் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா, எங்க இருக்க நீ இப்போ?
வேணாமே
எனக்கு வேணும் சொல்லு.
அன்னைக்கு ஒரு நகை கடையில வைர நெக்லஸ் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னல.
ஆமா ஆமா, ரெட் டைமண்ட் NEC jewellers கரெக்ட்டா?
அந்த கடைக்கு எதிர இருக்கிற ஒயின் ஷாப்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் ஆச்சுன்னா,
இப்போ சேலரி இன்னைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹோட்டலா பாப்பாங்க. எப்படி அந்த ஹோட்டல்ல ஒரு மாதிரி பாப்பாங்க.
அம்மா பசிக்குது.
ஏய் இவ்வளவு நேரம் ஒழுங்கா தானே இருந்தா, திடீர்னு பசிக்குது.
ரொம்ப பசிக்குது. இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு போலாம்டா.
வீட்டுக்கிட்ட வந்ததும் பின்னாடி தேடி பாப்பேன், ஆளை காணோம். கீழே உட்காந்துட்டு ஒரு மாதிரி வாயை உப்புன்னு வச்சிருப்பாங்க.
இது ரோட்லயா?
ப்ளீஸ்.
ஒரு மாதிரி முடி இடிலாம் முன்னாடி இருக்கும். பக்கத்துல யாருன்னா வந்திருப்பாங்க, தம்பி அந்த பொண்ணு கீழே உட்காந்துருச்சுப்பா அப்படின்வாங்க.
இது நீ மாமா இங்க வா.
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். ஐ வந்துட்டேன்.
இதான் பிளாட்ஃபார்ம்.
வாயை ஒரு மாதிரி எப்பயில அதை வச்சு காட்டு.
அவன் உட்காந்து என்ஜாய் பண்ணிருக்கான், நீ பாவம் அவனை கடுப்பேத்திருக்க.
சும்மா
என்ன ஐடியா என்ன இதுல வேலை பாக்குறீங்கன்னு?
கைண்ட் ஆஃப் ஐடி தான்.
இப்ப நாக்கப்படுகிற மாதிரி கேக்குறேன்.
எப்படி அப்படி ஒரு வேலை பாக்குறாலும் திடீர்னு ரோட்ல உட்காரீங்கன்னு?
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவ்வளவு கேவலமா போயிட்டு நானு.
அமௌண்ட் கொடுக்கணும்னா நாங்க பிளானா வச்சிருக்கோம். சரி ஓகே கொடுத்துடலாம் பாப்பானா. அப்பனே அதுக்கு என்ன நீ என்ன பண்ணுவ?
போடி இவள, நானே கஞ்சிக்கு நாயா அலையுறேன், இதுல இவளுக்கு வேற கஞ்சி ஊத்துமாம்ல கஞ்சி.
இதை முடிக்கிறீங்க, அவங்க அடுத்த கேள்வி கேட்கறவங்க சம்பந்தம் இல்லாத கேள்வி.
இதை முடிச்சிட்டா நெக்ஸ்ட் பாத்துக்கலாம்.
எப்படி எப்படி பாத்துப்பீங்க?
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டேன்
அப்புறம் பாத்துக்கலாம் நான் நினைப்பேன். அதை அவ கேட்டுக்கிட்டே இருக்கா. இதானே உங்க பிரச்சனை. இதுக்கு நேர் ஆப்போசிட்டான ஒரு சுச்சுவேஷனை நான் சொல்றேன். அதிகமான இந்த இளைஞர்கள் இன்னைக்கு நிறைய கடன் வாங்குறீங்க.
என்னையா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க? என்னது? ஒண்ணு இல்ல.
ஸோ எங்களுக்கும் தெரியும் சமைக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும், கேஸுக்கு எவ்வளவு ஆகும். ஸோ இது எல்லாமே தெரிஞ்ச எனக்கு
சொன்னப்பல ஓவரா ரேட் அடிக்கிற குடு.
எனக்கு வந்து ஒரு லைஃப் மட்டும் வராங்க, என்ன மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இதையே என்னால மெயின்டைன் பண்ண முடியுது, என்னையே கொஸ்டின் பண்றாங்க.
வாங்குற சம்பளம் 4 நாளைக்கே பத்தாது. இப்ப கூட இன்னொருத்தி வந்துட்டா, அவளுக்கு சோப்பு சீப்பு செருப்பு எல்லாம் வாங்கி தரணும். பத்தாது இருக்கிற கூரை வீடு பிடிக்கல, வேற நல்ல வீடு பாருங்கன்றான். இதுக்கெல்லாம் நான் எங்க போவேன்?
ஒரு பேச்சுலரா வாழ்ந்த லைஃப் வந்து கப்பிள் லைஃப் மாதிரி வராது. ஃபர்ஸ்ட் திங், பசங்க பசங்க நீங்க மாச கடைசியில எத்தனை பேர் கையில காசு நின்று இருக்கு இது வரைக்கும்?
அமௌண்டா? என்கிட்ட 5 பைசா இல்லையே.
5 பைசா கூட இல்லையா?
அம்மா மேல சத்தியமா இல்ல.
எத்தனை பேர் டீ மட்டும் குடிச்சிட்டு படுத்திருக்கீங்க? பொண்டாட்டி கூட இருக்கும் போது ஒரு நாளாவது பட்னியா இருந்திருக்கீங்களா?
தட்டு வைக்கிற சைஸ் இதானா? கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம்.
மாச கடைசியில பாத்துக்கலாம், அந்த பாத்துக்கலன்றதா மாச கடைசியில காசு இல்லாம போகுது, காசு இல்லாம போகுது.
ஆமா, இதெல்லாம் வாங்க காசு எதிரி உனக்கு?
ஆட்டோ கட்டுறதுக்கு டியூ பணம் வச்சிருந்தில, அதை எடுத்து வாங்கிக்கிட்டேன்.
நீங்க என்னன்னா பேச்சுலர் லைஃபோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன். ஒரு பையனுக்கு போல அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்காங்கிற லெவல்ல ஒரு திருமண வாழ்க்கையை நீங்க பாக்குறீங்க.
உங்ககிட்ட இருந்து கேட்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, சரி போகலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். நீ இருமா நம்ம போனா போலாம்.
தப்பு. ஊருக்கு புறப்பட்டாச்சுன்னா போய்கிட்டே இருக்கணும். திடீர்னு பயணத்தை ரத்து பண்ணக்கூடாது.
அந்த இடத்துல நீ அலட்சியம் காமிக்க காமிக்க எமோஷனலா நான் ரொம்ப பிரேக் ஆகுறேன். உங்ககிட்ட இருந்து அந்த வார்த்தை வர வைக்கிறதுக்கு எனக்கு 2 days 3 days நான் ரொம்ப அதுக்கு ஸ்ட்ரெஸ் எடுத்து பேசுற மாதிரி தெரியுது.
ப்ளீஸ் கீதா,
கைய பிடிச்சிக்கிட்டா நான் உன்னை ஏத்துக்கணுமா?
அப்படி இல்ல கீதா.
நீ எனக்கு வேண்டாம்.
இல்லப்பா, அவர் என்ன பயப்படுறாருன்னா, ஒருவேளை கூட்டு போக முடியலைன்னா
கொலை பண்ணிடுவேன்.
ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
ஆக்சுவலி நானே உன்னை கூட்டு போறேன்னு சொன்னா என் வாயில இருந்தே வந்துரும், இல்லப்பா ஃபினான்ஷியல் நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏமா
யா
அதுக்கப்புறம் அழுது நான் உன்னை கூப்பிட்டு போறேன்னு என் வாயிலே சொல்ல வச்சேன்.
கால்ல விழுக வைக்கணும்னு நினைச்சிச்சு, புருஷனையே விழுக வைக்கும்.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு.